இன்றைய செய்தி தொகுப்பு. tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு பயணம் மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் வண்டலூர் வட்டம் குமிளி கிராமத்தில் தாட்கோ சார்பில் நடத்தப்படும் பழங்குடியினர் மாணவ மாணவியர் உண்டு உறைவிட பள்ளியை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு பயணம் மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் செங்கல்பட்டு வட்டம் மறைமலை நகர் மின் வாரிய துணை மின் நிலையத்தை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு பயணம் மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக குழு கூட்ட அரங்கில் தணிக்கை பத்திகள் மற்றும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அரசு உயர் அதிகாரிகளுடன் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். tamilnadu சட்டமன்ற பேரவை 2024-2025 பொது நிறுவனங்கள் குழு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு பயணம் மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் திருப்போரூர் வட்டம் செம்பாக்கம் உணவு சேமிப்பு கிடங்கை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கோயம்புத்தூர் லீ மெரிடியன் ஹோட்டலில் பத்திரிகையாளர்களை ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்தார். உடன் துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன், மாநில இளைஞரணி துணை பொதுச் செயலாளர் பி பிரேம்குமார், ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் கோம்பைக்காடு என் துரைசாமி, ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் கே வடிவேல், கோவை கிழக்கு மாநகர செயலாளர் தனபால், கோவை மேற்கு மாநகர செயலாளர் ராதாகிருஷ்ணன், கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரீமியர் செல்வம், கோவை புறநகர் செயலாளர் வைரவேல், கோவை வடக்கு மாநகர செயலாளர் ரமேஷ் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் இருந்தனர். நாமக்கல் கலங்காணி மகாலட்சுமி நகர் செல்வ விநாயகர் ஆலயம் கும்பாபிஷேக விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் கலந்து கொண்டார். மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடுத்த மாதம் தொடங்க மத்திய அரசு திட்டம். புதிய கணக்கெடுப்பு பணிகள் 18 மாதங்களில் நிறைவடையும் எனவும் தகவல்.
மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும். உயிர்காக்கும் பணியில் உள்ள மருத்துவர்களின் பணி நேரத்தை ஒழுங்குபடுத்துவது பற்றி நிபுணர் குழு ஆய்வு செய்து முடிவெடுக்கவும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். உளுந்தூர்பேட்டை அருகே சென்னையில் இருந்து திருச்சி செல்லும் GST சாலையில் உள்ள செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் கார், லாரி, பேருந்து உட்பட அனைத்து வாகனங்களுக்குமான சுங்க கட்டணம் ரூபாய் 5லிருந்து ரூபாய் 25 வரை உயர்வு. மஞ்சள் கருஞ்சிவப்பு நிறத்தில் தவெக கொடி. தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கொடியை அறிமுகம் செய்தார் விஜய். மும்பையிலிருந்து 135 பயணிகளுடன் திருவனந்தபுரம் வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். விமானம் தரையிறங்கி பயணிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்ட நிலையில் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.